முப்பது ஆண்டு காலமாக எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி சமூக தளத்தில் இயங்கி வரும் தமிழ் சமூகத்தின் களப்பணி நாயகன் மள்ளர் பேராயம் ஒருங்கிணைப்பாளர், சமூகத்தின் உண்மையான வரலாற்றை உணர்த்தும் ஒரு சிறந்த எழுத்தாளர், இப்படி ஒரு பன்முக ஆளுமையான தமிழ்மாறன் பாண்டியன் அவர்களின் கைதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்களுக்கான அமைப்புகளின் தலைவர்களும் முன்னணியாளர்களும் பேசவோ எழுதவோ கூட்டங்களை நடத்தவோ தங்களின் உரிமைக்காக போராடவோ கூடாது என்பதுதான் இன்றைய சனநாயகமா? இதுதான் சமூக நீதியா? ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதை ஆதரித்து கட்சிகள் நடத்தி வருகிறவர்களுக்கு அரசு துணை புரிவது எந்த விதத்தில் நியாயம்? அதிகாலை சென்று கைது செய்யும் அளவிற்கு அப்படி என்னதான் தமிழ்மாறன் இந்நாட்டின் சட்ட திட்டங்களுக்கு எதிராகவும் ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் செய்துவிட்டார்? தன் சமூக இளைஞர்கள் தொடர்ச்சியாக கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்த சட்டப்படியான நடவடிக்கையை எடுங்கள் என்று ஆட்சியாளர்களிடம் கேட்டது ஒரு பெருங்குற்றமா? நாம் நடக்கின்ற கொடூர கொலைகளுக்கு நீதி கேட்கக்கூடாதா? கொலைகளும் கொடூர செயல்களும் தொடருகின்ற சமூக அரசியல் படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்படும் வரை இங்கே ஆயிரம் ஆயிரமாய் தமிழ்மாறன்கள் உருவாவதை எந்த ஒரு சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பதை வரலாற்று வழியில் நின்று ஆளும் ஆட்சியாளர்களுக்கு உணர்த்துவதுடன் உடனடியாக தமிழ்மாறன் அவர்களை விடுதலை செய்ய வேண்டும். தமிழ்நாட்டில் கடந்த ஒரு வருடமாக தொடர் கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் எந்தனை கொலைகளில் குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கப்பட்டுள்ளது என்று வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா? ஒரு கொலைகாரன் கைது செய்யப்படுகிறான், மீண்டும் வெளியே வந்து மற்றொரு கொலை செய்கிறான். இதையெல்லாம் தடுக்க காவல்துறை மற்றும் அரசாங்கமும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதாக தெரியவில்லை. மாறாக கொலைகளை எதிர்த்து கேள்வி கேட்டால் அல்லது போராட்டம் செய்தாலோ அவர்களை கைது செய்வது எந்த மாதிரியான ஆட்சி தமிழகத்தில் நடக்கிறது என்று சந்தேகம் வருகிறது. எங்கெல்லாம் உழைக்கும் பாமர மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகிறதோ அவர்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கும் மள்ளர் பேராயம் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் அவர்களை கைது செய்த தமிழ்நாடு அரசு மற்றும் காவல்துறையும் ஒருபட்சமாக செயல்படுகிறது என்று வெளிப்படையாக தெரிகிறது.
சமீப காலமாக தென் மாவட்டங்களில் சாதிய படுகொலைகளும் சாதிய தாக்குதல்களும் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அநீதிகளுக்கு எதிராகவும் அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் ஆதிக்கத்திற்கு எதிராகவும் நீண்ட காலமாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிற தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை குறிவைத்து இத்தகைய சாதிய தாக்குதல்களும் படுகொலைகளும் அரங்கேற்றப்படுகின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாளையங்கோட்டை தாலுகா மேலப்பாட்டம் கிராமங்கிற கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் மீது வீடு புகுந்து ஒரு பெரிய கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தாழையூத்து அருகில் உள்ள வஉசி நகர்ல மாயாண்டி என்கிற இளைஞர் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம் அருகிலுள்ள கடபோகத்திங்கிற ஒரு கிராமத்துல ஒரு பெரிய மோதலை உருவாக்குவதற்கான, சாதிய மோதலை உருவாக்குவதற்கான ஒரு திட்டமிட்ட ஒரு முயற்சி நடந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ திருநெல்வேலி மாநகர பகுதியில் படப்பக்குறிச்சிங்கிற கிராமத்துல ஒரு இராணுவ வீரர் மீது ஒரு பெரிய சாதி வெறி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு சுத்தமல்லியை சேர்ந்த அன்பு தம்பி முத்துகிருஷ்ணன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்பு நடந்தது. கடந்த ஒரு ஒன்றரை மாத அளவுல பார்த்தோம் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்ட பகுதிகளில் மட்டும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல சாதிய தாக்குதல்கள் நடந்திருக்குது. அது எல்லாமே வழக்குகளா ஆகாம இருந்திருக்குது. அல்லது வழக்குகளானாலும் இருதரப்பின் மீது வழக்கு அப்படிங்கிற ஒரு உத்தியை பயன்படுத்தி அதெல்லாம் சமரசத்துக்கு உட்படுத்தி இத்தகைய ஒரு கொடிய சூழல்ல இந்த சமூகம் தள்ளப்பட்டிருக்கு. இந்த சமூகத்துல விழிப்புணர்வு உள்ளவர்கள், இந்த சமூகத்திற்காக குரல் கொடுப்பவர்கள், இந்த சமூகத்திற்காக போராடுகிறவர்கள், அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் எல்லோர் மீதும் வந்து ஏதோ ஒரு வகையில இந்த சாதிய கண்ணோட்டம் கொண்ட சாதி வெறியர்களாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு நெருக்கடியை உள்ளாக்குது. இத்தகைய ஒரு கொடிய சூழல்ல இந்த சாதிய தாக்குதல்களுக்கும் படுகொலைக்கும் உள்ளான பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த பூர்வகுடிகளை அவர்களுக்கான சமூக பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது சமூக அரசியல் தளங்களில் இயங்குகிற நம்மை போன்றவர்களுடைய கடமையாக இருக்கிறது. சாதி படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், சாதி தாக்குதல்களை தடுத்து நிறுத்த வேண்டும், அதற்கான கண்காணிப்பு குழுக்களை அமைக்க வேண்டும், அதற்கான சிறப்பு புலனாய்வு விசாரணையை குழுக்களை அமைக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகள் எல்லாம் வலியுறுத்தி வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி அளவில் திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையம் முன்பு ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது.
டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்று தொடர் கொலைகளை எதிர்த்து போராட்டம் நடத்திய பாண்டியரை கைது செய்ததன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களை உங்களை நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாடு காவல்துறை மற்றும் அரசாங்கமும் ஒருபோதும் உங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களை கண்டு கொள்ளாது. உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று வெளிப்படையாக கூறியுள்ளது.